அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜபு மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமை மக்ரீபில் செய்யக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சாலே நம்ம தான் பாக்கியசாலி. இன்னும் இந்த அமலை நம்மள யாராவது சிலர் செய்தாலே நமது அனைவருடைய துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட மகத்தான திக்ர், மகத்தான 9 திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த 9 திக்ரையும் நீங்கள் பார்த்து 9 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி உங்களோட தேவைகளை கேட்டீங்க அப்படின்னா 15 நிமிடங்களே அதிகம். ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் தாலா பதில் கொடுத்துருவான். இன்னும் இந்த 9 திக்ரையும் நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். இன்னும் உங்களோட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு முடிவு கிடைச்சிரும். இன்றோட உங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் அல்லாஹ் தூரமாக்கிடுவான். இன்னும் இந்த 9 திக்ரை இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரஜபு மாதத்திற்குள்ள உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கறத விடவும் செல்வத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு பரிசளிப்பானாம். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சொந்த வீடு, காரு, இன்னும் பங்களா, இன்னும் நகை, பணம், இன்னும் இது போல் எந்த ஆடம்பரமான வாழ்க்கையை நம்ம வாழணும்னு நினச்சாலும் அதை விட ஒரு படி மேலாக சிறந்ததை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் நம்மளை செல்வத்தில் மிகுந்த செல்வந்தனாக நம்மளை வாழ வைப்பானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நற்செய்திக்காகவாது நம்ம எல்லோருமே இன்றைக்கு இந்த அமலை மிஸ் பண்ணாமல் நம்ம செய்யணும். இப்போ அந்த 9 திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே மகத்தானது. இன்னும் இந்த 9 திக்ருகளில் அதிக அளவில் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் தான் இடம்பெறுது. இன்னும் சலவாத்துக்கள் இருக்குது. இன்னும் துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய பெயர்கள் இருக்குது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. எனவே துஆ கபூலாகக்கூடிய அத்தனை அம்சங்களும் பொருந்திய இந்த 9 திக்ருகளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் எனக்கு அரபி தெரியலை அப்படின்னு இந்த அமலை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு திக்கரையும் 9 முறை நீங்கள் ஓதிடுங்க. ஓதி முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு உங்களோட தேவைகளை ஆசைகளை கேட்க ஆரம்பிச்சிடுங்க. உங்களோட தேவைகளை கேட்குறத நீங்கள் மறந்துடாதீங்க. அல்லாஹாலா அடுத்த 15 நிமிடத்திற்குள்ளே உங்களோட துவாவை கண்டிப்பாக அங்கீகரித்து தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நீங்களே அடுத்த அரை மணி நேரத்தில் கமெண்ட் பண்ணுவீங்க, என்னோட துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னு. இப்போது அந்த மகத்தான திக்ர்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒவ்வொரு திக்ராக நம்ம பார்த்துட்டு இறுதியாக நான் உங்களுக்கு இந்த 9 திக்ருகளையும் நான் ஒரே ஸ்க்ரீனில் நான் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். முதல்ல நம்ம ஓத வேண்டிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் ஹஸ்புனல்லாஹு சய்யுத்தீன் அல்லாஹு மின் ஃபலலிஹி வ ரசூலஹு இன்ன இலல்லாஹி ராகிபூன். இதனுடைய பொருள், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வையே விரும்பக்கூடியவர்கள் என்று கூறியிருப்பார்களானால் அது அவர்களுக்கு நன்மையாகவே இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது அல்லாஹ் புகழக்கூடிய ஒரு வசனம். இதை இன்றைக்கு 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச பலன் கொடுத்த ஒரு திக்ர் அப்படின்னா ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதியது. அல்லாஹ்வே, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுடையவனாகவே இருக்கிறேன். இதை ஓதி கேட்டோம் அப்படின்னா எந்த துவாவையும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். எனவே இதையும் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக ரப்பி அன்னி மக்லூபுன் ஃபன் தசீர், நிச்சயமாக நான் தோல்வியடைந்தவனாக இருக்கிறேன், ஆகவே நீ எனக்கு உதவி செய்வாயாக. இது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய அற்புதமான வசனம். நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்களோட சமூகத்தினர் நீங்கள் பைத்தியக்காரர், நீங்கள் பொய்யை சொல்கிறீங்க அப்படின்னு அவங்கள ரொம்ப துன்புறுத்தி விரட்டும் போது அவங்க சொன்ன அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மோட அத்தனை துன்பத்தினுடைய கடைசி நாள் இன்றாக தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ரப்பி லா ததர்னி ஃபர்தௌ அன்த ஹைருல் வாரிசீன். என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டு விடாதே, நீயே அனந்தங்கொள்வோரிலெல்லாம் மிகவும் மேலானவன். இது நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய அற்புதமான துவா. இதை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஓதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இன்னும் பெற்றோர்கள் இந்த வசனத்தை ஓதுனாங்க அப்படின்னா பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனவே இதையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த வசனத்தை யார் ஓதி துவா கேட்டாலும் அவங்களுடைய துவா கபூல் ஆகும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த வசனத்தையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வை கொண்டே தவிர ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு செல்வதற்கான அதிகாரம் பெறவோ சக்தி பெறவோ எந்த ஒருவருக்கும் முடியாது. அல்லாஹ்வை நினைவுபடுத்தி அவனிடம் உதவி தேடுதல் மூலமே இதை அவரால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இதன் விளக்கம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விளக்கம் பாருங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு சக்தியோ வலிமையோ கிடையாது, அவ்வளோதான். ஆனால் இதற்கு ஏராளமான விளக்கங்கள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரையும் இன்றைக்கு 3 முறை ஓதுங்க. இது மகத்துவமான சொர்க்கத்தின் பொக்கிசம்.
நம்ம நிர்கதியாக நிற்கும்போது ஏதாவது ஒரு உதவி வந்துடாதா அப்படின்னு கேட்கும்போது இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை தேடி வரும். ஏன்னா இந்த திக்ரு என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை நிகழ்த்திட்டு வருது. இந்த திக்ரு இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு தான் சொல்வேன். இந்த திக்ரு அவ்வளோ எனக்கு பிடிக்கும். எப்போ இதை ஓதி கேட்டாலுமே அல்லாஹ் என்னோடய துவாக்களை கபூலாக்கிட்டே வருவான். என்னோட கஷ்டத்திலையும் என்னோட மகிழ்ச்சியான தருணத்திலும் எனக்கு இந்த திக்ரு தான் எனக்கு துணையாக இருக்கும். எப்போவுமே நான் இதை தான் ஓதிட்டுருப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இதை ஓத தொடங்குங்க. இதை ஓத ஆரம்பித்தாலே உங்களோட வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை கட்டாயம் இன்றைக்கு 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹும் மக்ஃபிர் லில் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா 2 பில்லியன் நன்மைகளை அல்லாஹ் நமக்கு எழுதுறானா. இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ்வே, முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், முஅமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. நம்ம இந்த ஒரு துவாவை கேட்டுட்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்குவான். ஏன்னா மற்ற மனிதர்களுக்காக நம்ம துவா கேட்குறோம், அறியாத தெரியாத மனுஷங்களுக்காகவெல்லாம் நம்ம துவா கேட்கும்போது நம்மோட துவாவை அல்லாஹ் கட்டாயம் அங்கீகரித்து கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருமே இந்த துவாவை மிஸ் பண்ணிடாதீங்க. 2 பில்லியன் நன்மை நமக்கு கிடைக்குது இந்த வார்த்தையை ஒரு முறை சொல்கிறதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை இன்றைக்கு மக்ரிபில் 3 முறை ஓதுங்க. இந்த ஒரே ஒரு துவாவை யாராவது சிலர் ஓதினாலே நம்மோட அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் கபூலாக்கிடுவான். எனவே இந்த துவாவை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவுமே நீங்கள் துவா கேளுங்க. எல்லாருடைய துவாவையும் கபூலாக்கு, எனது துவாவையும் கபூலாக்குன்னு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நடக்கும். எனவே இதையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஒரு மகத்தான ஒரு சலவாத், சலவாத்து சதக்கா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் அப்திக ரசூலிக வ ஸல்லி அலா ஜமீஇல் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய அடியாரும் உனது தூதருமான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் முஅமினான ஆண்கள் பெண்கள் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இந்த ஒரு சலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா சதக்கா செய்த தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானாம். ஏன் அந்த அளவு சிறப்பு அப்படின்னா மற்ற எல்லா மக்களுக்காகவுமே நம்ம துவா கேட்குறோம். இந்த சலவாத்தை மட்டும் ஒரு முறை ஓதிட்டு நம்மோட ஆசைகளை விருப்பங்களை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மகரிபில் இந்த சலவாத்தையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் ஒரே ஒரு சிறப்பு மட்டும் நான் சொல்கிறேன். தான தர்மம் செய்யக்கூடிய வசதி இல்லாதவங்க இந்த சலவாத்தை தினமும் வழக்கமாக ஓதிட்டு இருந்தா அல்லாஹ் தாலா அவங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு செல்வத்தை வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறானா. இதை தினமும் ஓதிட்டு வந்தால் செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்குறானாம், வறுமையை நீக்கி தர்றானாம். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்கள். இதற்காகவாவது இந்த சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மகரீபுக்கு பிறகு நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இந்த சலவாத்தையும் யாராவது நம்மள சிலர் ஓதினாலே நமது தேவைகளை அல்லாஹ் கபூலாக்குவான். எனவே இந்த சலவாத்தையும் நீங்கள் ஓதிட்டு எல்லா மக்களுடைய துவாவையும் கபூலாக்கு, எனது துவாவையும் கபூலாக்குன்னு கேட்டுருங்க. கட்டாயம் இதனுடைய பலன் நம் அனைவருக்குமே கிடைக்கும். அடுத்தது இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய 9வது திக்ரு என்ன அப்படின்னா, யாஹையு யாக்கையுமோ பிரஹ்மதிக்க அஸ்தகீசு. உயிருள்ளவனே என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன். இது ஹதீஸ்களில் காணப்படக்கூடிய ஒரு சிறந்த திக்ரு. இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நமது கஷ்டங்கள் பிரச்சனைகளை அல்லாஹ் தூரமாக்குறான். இன்னும் நமது துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஏன்னா யாஹையு யாக்கையும் அப்படிங்கிறதும் ஒரு துவா கபூலாகக்கூடிய இஸ்மே ஆசம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இன்னும் நமது நபியவங்க தனது மகள், அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கஷ்டத்தின் போது இந்த திக்ரை நீ கெட்டியாக பிடிச்சுக்கோமா, இதை நீ வழமையாக ஓதிட்டு வா, உன்னோட குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லி கொடுத்த அற்புதமான திக்ரு. எனவே இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 3 முறை ஓதிக்கோங்க. இதில் சொல்லக்கூடிய 9 திக்ருகளையும் நான் தமிழ், அரபி எல்லாத்துலேயுமே போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு அதை பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இதில் இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக இருக்குது, சில ஆயத்துக்கள் சில வார்த்தைகளோடு சேர்ந்து இருக்குது. அதனால் எப்படி ஓதுறது அப்படின்னு நீங்கள் குழப்பமடைய வேணாம். உங்களுக்கு அந்த லிங்க்கில் தெளிவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மகரீபுக்கு எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபில் இந்த 9 திக்ருகளையும் 9 முறை நீங்கள் ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. எல்லாருடைய துவாவும் கபூல் ஆகணும்னு துவா செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்கள் அனைவருடைய துவாவையுமே கபூலாக்கி தருவான். இன்னும் அடுத்த ரஜபில் இன்ஷா அல்லாஹ் உங்களை அல்லாஹ் தஆலா பெரும் செல்வந்தனாக மாற்றி தருவான். யாருக்கெல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நீங்கள் விரும்பக்கூடிய அத்தனை வசதிகளையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். நீங்கள் கேட்குற அத்தனை துவாவும் உங்களுக்கு கபூலாகும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.